நண்பர்களே, இப்போ கூகுள் பேயில் நாம் மற்றவங்களுக்கு சென்ட் அமௌண்ட் அனுப்பும்போது ஒரு சில தகவல்கள் வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். பணம் அனுப்பும்போது வெறும் அமௌண்ட் மட்டும் போட்டு அனுப்பாமல் நம்மளுடைய பேர், ஐடி நம்பர், யாருக்கு அனுப்புகிறோம் அவங்களுடைய ஐடி நம்பரையும் போட்டு பணம் அனுப்புறது ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து நமக்கு ஃப்யூச்சரில் அது வந்து எப்பயுமே அப்டேட்டுக்கு வந்து அது வந்து யூஸ் ஆகும். அது எப்படி பண்ணணுங்கிறத நான் ஏற்கனவே அனுப்பிச்சிருக்கேன். அது வந்து ஒரு இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். இப்போ வந்து இப்போ இந்த தினேஷ் கண்ணா அப்படிங்கிற ஐடியிலேருந்து முருகன்ற ஒரு ஐடிக்கு வந்து நான் பணம் அனுப்பிச்சிருக்கேன். இங்கே இதில் இங்கே என்ன போட்டிருக்கு, அனுப்புகிறவருடைய பேர் தினேஷ் கண்ணாங்கிறது என்னுடைய பையன் பேர் தினேஷ் கண்ணா. கீழே அவனோட ஐடி நம்பர், அந்த குளோனிங் ஐடியிலேருந்து 816568ங்கிற இந்த ஐடிக்கு வந்து பணம் அனுப்பிச்சிருக்கிறோம். ஓகேவா? இந்த டீட்டெயிலை ஃபுல்லாமே போட்டு அனுப்புங்க. எப்போவுமே அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு எவிடன்ஸாக வந்து இருக்கும். ஓகேவா? பேர், உங்களுடைய ஐடி நம்பர், யாருக்கு டூ போட்டு யாருக்கு அனுப்புகிறீங்களோ அவங்களுடைய ஐடி நம்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணத்தை சென்ட் பண்ணுங்கள். இது வந்து எப்போவுமே வந்து நல்லது. நன்றி நண்பர்களே.